என் பெயர் தாக்ஷ்யா. நான் கூறப்போகிறது கதை. ஒரு ஊரில் ஒரு திண்ணன்னு ஒருத்தவர் இருந்தாராம். அவர் வந்து வேட்டையாடி அதில் வர மாமிசத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாராம். அப்புறமா அவர் வந்து வேட்டையாடிட்டே போகும்போது காலத்தின்னு ஒரு ஊருக்கு போயிட்டாராம். அவர் வந்து மலையில சிவலிங்கத்தை பார்த்துட்டாராம். அப்புறமா வந்துட்டு சாமிக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆற்றுல பன்றி வேட்டையாடி அதை சுட்டு இலையில கப்பு மாதிரியா பண்ணி அதில் வச்சு ஓடையில் ஓடுற தண்ணியை வாயில் எடுத்துக்கிட்டு காட்டில் உள்ள பூவை தலையில் சொருகிட்டு ஓடி வந்து சிவலிங்கத்தில் அந்த அந்த தண்ணியை துப்பிட்டு அந்த தலையில் இருக்கிற பூவை எடுத்து வச்சு அந்த மாமிசத்தை வச்சு சாப்பிடு சாமி, நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்டாக இருந்துச்சு, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாமி பார்த்துட்டு அதை சிரிச்சுட்டே இருக்காரு. இது 5 நாள் ஆச்சு. பூஜாரி காலையில் பூஜாரி வந்து பூஜை பண்ணிட்டு அவர் போயிட்டாரு. அஞ்சாவது நாள் நைட்டு அந்த பூஜாரி கனவுல வந்து சிவன் போய், நீ என்ன பூஜை பண்ற, நீ கடமைக்கு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. என் பக்தனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் வந்து காலை ஆறாவது நாள் காலையில வந்து அவர் வந்து போய் மரத்துக்கு ஓரத்துல பார்த்தாரு. அவர் வந்து மாமிசத்தை எடுத்துட்டு வந்து வச்சு பூவை தலையில அந்த பூவை எடுத்து வச்சு தண்ணியை துப்பி ஸோ பண்ணிட்டு இருந்தாராம். அப்புறமா வந்து வலது கண்ணுல இருந்து ரத்தம் வருதாம். வந்தோடனே என்ன சாமி ஆச்சு, என்ன ஆச்சு, ஏதாச்சுன்ட்டு கேட்டாராம். அப்புறம் இலையில புழிஞ்சிட்டு வந்து ஊத்துறாராம், எதுவுமே ஆகலையாம். அப்புறம் வேட்டையாடுற அம்பை எடுத்து வச்சு கண்ணு குத்தி எடுத்து சாமிக்கு வச்சிட்டாராம். அந்த ரத்தம் வர இடம் வந்து நின்றுச்சான். அடுத்து இடது கண்ணுல இருந்து ரத்தம் வருதாம். ரத்தம் வந்து அவர் வந்து என்ன ஆறதுன்னு யோசிச்சு செருப்பு காலை எடுத்து வச்சு அந்த கண்ணை குத்த போனாராம். நீ கண்ணப்பான்னு சிவன் வந்து கையை பிடிச்சிட்டாராம். கையை பிடிச்சதுக்கு அப்புறமா அவர் வந்து அவர் கொடுத்த கண்ணையும் எடுத்து வச்சு கண்ணப்பருக்கே எடுத்து வச்சு, இனிமே உன்னை கண்ணப்பன் தான் எல்லாருமே கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவலோகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம் அந்த ரெண்டு பூஜாரியையும் கண்ணப்பரையும். நன்றி.